ஒரு வேளைக்கு பூமாரி யாராச்சும் கண்ணு கட்டி கும்பல் கடத்திட்டு போயிருக்குமோ? அப்படி ஏதாவது இருக்குமோ? ஐயோ பாவமே, அவள அவங்க ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா நான் என்ன பண்றதா? இனிமே அப்ப நான் ஒத்தியில தான் ஸ்கூலுக்கு போகணுமா? ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
மீனா, ஒன்னு தானே சொல்றேன், இப்போ சும்மா நாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்காதம்மா. இன்னுமே பூமாரியை பத்தி எந்த தகவலுமே தெரியல, என்னால எப்படி அழாம இருக்க முடியுமா? சரி ஓகே, நீ அழுதுட்டு இருக்கிறதுனால நான் ஒரு யோசனை சொல்றேன். ஒன்று பண்ணு, ஊர்ல இருக்க பூமாரிக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு, இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை நடந்துடுச்சுன்ட்டு. அதையாவது சொல்லு மீனா. உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றதுக்கு தானே உனக்கு பயமா இருக்கு, அவகிட்டயாவது சொல்லு. ஆஹா, பூமாரி அப்ப என்ன ரொம்ப தப்பா நினைப்பா, நான் வேணும்னு இப்படி பண்ணிட்டேன்னு நினைப்பா. அவகிட்ட போய் நான் எப்படி சொல்றதா?
மீனாம்மா,
ஏய் பூமாரி, எங்க போன நீ? உனக்கு காணோன்ட்டு இவ்வளோ நேரம் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம்.
என்ன காணோமா?
ஏ மீனா, திரும்பி பாரு யார் வந்திருக்கான்ட்டு. தீபி, அங்க கொஞ்சம் பாரு.
பூமாரி வந்துட்டியோ? எங்க போனியா நீ?
பூமாரி எங்கம்மா போன? உன்னை காணோன்ட்டு நாங்க எல்லாரும் இங்க தேடிட்டு இருக்கோம். நீ என்னன்னு பார்த்தா கையில ஐஸ்கிரீம் வச்சுக்கிட்டு இருக்க.
ஐயோ மீனாம்மா, என்ன சொல்றீங்க நீங்க? என்ன காணோம்ட்டு நீங்க தேடிட்டு இருந்தீங்களா? என்ன அப்பா தான் கூட்டிட்டு போனாங்க.
ஏன் மீனா, உன்கிட்ட சொல்லிட்டு தானே பூமாரியை கூட்டிட்டு போனேன். நீ ஏன் தேவையில்லாம இப்ப அழுதுகிட்டு இருக்க?
என்னங்க சொல்றீங்க? என்கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு போனீங்களா? எப்பங்க என்கிட்ட சொன்னீங்க?
அதான் கூட்டத்துல இருந்தீல, அப்போ உன்னை கூப்பிட்டு சொன்னேன்ல, ஆ பூமாரியை கூட்டிட்டு போறேன்ட்டு. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தாங்க, அதான் நான் பூமாரியை கூட்டிட்டு போறேன்ட்டு சொன்னேன். அப்படியே அங்க கூட்டிட்டு போய் அவர் ரெண்டு மூணு இடம்லாம் நல்லா சுத்தி பார்க்கணும்னு நினைச்சான், அதனாலதான் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
ஏங்க லூசாங்க நீ, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்க என்கிட்ட?
ஏ லூசு, உனக்கு தெரியும்னு தான் நினைச்சேன். உன்கிட்ட சொல்லிட்டு தானே நான் போனேன் பூமாரியை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னுட்டு. நீ கூட தலையை கூட ஆட்டினிய.
நான் எப்பங்க தலையாட்டினேன்? எனக்கு சத்தியமா ஞாபகம் இல்ல.
சரி ஓகே, நீ தான் தலையை ஆட்டல. என் நம்பர் உன்கிட்ட இருக்க தானே செய்யுது. My husband போட்டு பதிஞ்சு வச்சிருக்கீல, அந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டினா ஃபோன் பண்ண நான் சொல்லியிருக்க போறேன் பூமாரி எங்க வந்தா என்ன யாதுன்ட்டு. நீ என்னன்னு பார்த்தா இப்படி அழுதுகிட்டு இருக்க.
ஐயோ, எனக்கு வர்ற கோவத்துக்கு மூஞ்சிலே குத்தணும் போல தோணுது. ஏ பூமாரி, நீ என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
மீனாம்மா, எனக்கு சத்தியமா தெரியாது நீங்க இப்படி இருப்பீங்கன்ட்டு. ஏன் அழுதுட்டு இருக்கீங்க தேவையில்லாம?
நல்லா சொல்லுவியே நீ, உனக்காக நாங்க அழுதுகிட்டு இருக்கோம், நீ என்னன்னு பார்த்தா கையில ஐஸ்கிரீம் வச்சுட்டு இருக்க.
அப்போதான் வாங்கி கொடுத்தாங்க. பாப்பா, உனக்கு வேணுமா ஐஸ்கிரீம்? எனக்கெல்லாம் ஒண்ணு வேணாம், சரியா? நீயே சாப்பிட்டுக்கோ. எங்க அம்மா இவ்ளோ நேரம் எவ்வளவு அழுதாங்க தெரியுமா? நீங்க இங்க போயிட்டீங்கன்னு நினைச்சுக்கிட்டு. நீங்க என்னன்னு பார்த்தா நல்லா ஜாலியா ஊர் சுத்திட்டே வந்துட்டு இருக்கீங்க. என்கிட்ட பேசாத பூமாரிக்கா. ஐயோ பாப்பா, பாப்பா நில்லு.
நல்ல ஆள் வந்து சேர்ந்தீங்க, ஒரு வார்த்தை சொல்லாம பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு. பூமாரி, உனக்கு ஒண்ணும் இல்லையல, ஈவினிங் போல ஊருக்கு கிளம்புறோம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
லூசு பூமாரி, ஒரு வார்த்தையாச்சும் என்கிட்டயாச்சும் மீனாமா கிட்டயாச்சும் சொல்லிருக்கலாம்ல. நீ காணோம், உன்னை யாரோ கடத்திட்டு தான் போயிட்டாங்கன்னு நினைச்சு நாங்க இவ்ளோ நேரம் என்ன அழு அழுதுட்டு இருக்கோம் தெரியுமா? சாரி, எனக்கு சத்தியமா தெரியாது நீங்க இப்படி எல்லாம் அழுவீங்கன்ட்டு. அப்பா தான் சொன்னாங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நீ வான்ட்டு.
எனக்கு தெரியாதுல, ஒருவேளை மீனாம்மா கிட்ட சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கேன். மீனாம்மாக்கு தான் காதே கேட்கலையோ என்னமோ.
ஏ மீனா, மீனா,
என்ன தம்பி நீங்க ஒரு வார்த்தை நீங்களாவது ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, அங்கே போயிருக்கேன் இங்கே போயிருக்கேன்ட்டு. இவகிட்ட நான் அவ்வளோ சொன்னேன், அவள் அப்பாவுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேளுடி, அவராச்சும் கண்டுபிடிச்சு பூமாரி கூட்டிட்டு வருவாருன்ட்டு. அவளும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஏன் அத்தை, அவங்க அடிச்சிருந்தாலாச்சும் எனக்கு தெரிஞ்சிருக்கும். எதுவுமே அடிக்காம இப்ப என் மேல கோவப்பட்டு போறா மீனா.
இல்லை பிள்ளையை காணோன்ட்டு சொல்லிட்டோம்னா நீங்கள் எதுவும் மீனா கிட்ட கோவப்பட்டுறக்கூடாதுல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவள் சொல்ல பயந்து போய் பேசாமல் அழுதுகிட்டே இருந்தா. இப்படியெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போய்ப்பீங்கன்ட்டு சத்தியமாக எனக்கே தெரியாது. இல்லைன்னா நானாவது என் ஃபோன்ல இருந்து அடித்து கேட்டமில்லை.
அதுக்கு எதுக்கு இவ தேவையில்லாம இப்படி கோவப்பட்டு போறா?
ஐயோ பாவம் மீனாம்மா, என்ன காணோன்ட்டு ரொம்ப தேடி இருக்காங்களோ, எனக்கு தெரியாமல போச்சு.
நீங்கள் போய் சமாதானப்படுத்துங்க மாப்பிள்ள, அவ சரியாயிடுவா.
சரி சரி பூமாரி கொஞ்சம் தள்ளுமா.
ம் சரிப்பா. தீபி, இந்த ஐஸ் சாப்பிடுறியா? இருக்கட்டும், வேணாம் பூமாரி, நீயே சாப்பிட்டுக்கோ. உங்க அப்பா உனக்கு தானே வாங்கி கொடுத்தாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அப்பா கூட நான் போய் என்னெல்லாம் சாப்பிட்டேன் தெரியுமா? நிறைய வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு அப்படியே வயிறெல்லாம் நிறைஞ்சிடுச்சு. இப்போ வரையில தான் இந்த ஐஸ் வண்டி வந்துச்சா, அதை பார்த்தோன்னே எங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆசையாயிட்டு, இது உனக்கு வேணுமா வேணுமான்னு காட்டியிருந்தாங்க. வேணான்னு சொன்னா ஏதாவது நினைப்பாங்கல்ல, அதான் நானும் சரின்ட்டேன். அப்புறமா எங்க அப்பா இதையும் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால தான் நான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தேன், சாப்பிடவே முடியாதுன்னுட்டு. இங்க வந்ததுக்கு அப்புறம் உனக்கும் பாப்பாக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தரலாம்னு நினைச்சேனா, பாப்பா உள்ள போயிட்டா. சரி ஓகே, நீ சாப்பிடுறியா? ஓ அப்படியா பூமாரி, சரி ஓகே நான் சாப்பிடுறேன். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு இப்போ. பூமாரி அவ அப்பா கூட நல்லா ஜாலியா இன்னைக்கு ஃபுல்லா ஊர் சுத்திட்டு வந்திருக்கா. அதை நினைச்சாலே எனக்கு ஹாப்பியா இருக்கு. அவ அவ அப்பாவை நினைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, அதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ஐயோ பாவமேன்ட்டு. ஆனா இன்னைக்கு பூமாரி அவ அப்பா கூட நல்லா ஜாலியா ஊர் சுத்தி இருக்கா. ஐயோ இத போய் ஊர்ல எங்க அம்மா கிட்டயும் பூமாரி சித்திட்டே சொன்னேன்னு வையா, அவ்வளவு ஹாப்பி ஆவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல போய் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லணும், பூமாரி அவ அப்பா கூட நல்லா சுத்தினாலன்ட்டு. அவங்களும் நல்லா ஹாப்பி ஆயிருவாங்க. பூமாரி, உங்க அப்பா கூட போனீல, என்னெல்லாம் சாப்பிட்ட? அது ஏன் கேக்குற, வயிறெல்லாம் நிறைஞ்சிட்டு தெரியுமா? பன்னு இருக்குல்ல பன்னு, அதுக்குள்ள சீஸ் முட்டை எல்லாம் வச்சு தருவாங்க தெரியுமா? சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? ஐயோ நீ சொல்லல எனக்கு டெம்ப்ட் ஆகுது பூமாரி. ஆமா, அதுக்கப்புறம் ஜிகர்தண்டாலாம் சாப்பிட்டோம், அதுவும் நல்ல டேஸ்டா இருந்துச்சு இந்த ஊர்ல. வேற என்ன சாப்பிட்ட? அப்புறமா இது சாப்பிட்டேன், கட்லெட் இருக்குல்ல கட்லெட், அது சாப்பிட்டேன். அப்புறம் அங்க ஜூஸ் குடிச்சேன். அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டோம்? வெளியே இன்னொரு இடத்துக்கு எங்க அப்பா கூட்டிட்டு போனாங்களா, அங்க போய் பானிபூரி சாப்பிட்டேன். அட கள்ளி, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னா ஒரு வாட்டியாச்சும் உனக்கு ஏன் ஞாபகம் வந்துச்சா இதெல்லாம் சாப்பிட்டேல? தீபி, உன் ஞாபகம் வந்துச்சா நான் எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா, தீபி இந்த பானிபூரியில தண்ணி ஊத்தி அப்படியே வாயில போட்டுருவா, ஜப்புக்குன்ட்டு முழுங்கிருவான்ட்டு. எங்க அப்பா நல்லா சிரிச்சாங்க. ஏன் அதெல்லாம் சொன்னேன் பூமாரி, இப்படி எல்லாம் பண்ணாத சரியா? உங்க அப்பா கிட்ட என்ன என்ன நினைப்பாங்க, இப்படி எல்லாம் நீ சொல்லலாமா? எங்க அப்பா சிரிக்க தான் செஞ்சாங்க, வேற ஒண்ணுமே சொல்லல தீபி. என்ன இருந்தாலும் நீ என்ன இன்சல்ட் பண்ணிருக்க, இது எனக்கு ரொம்ப தப்பா தெரியுது. போ பூமாரி, இப்படி எல்லாம் பண்ணாத சரியா? சரி விடு. ஆனா எங்க அப்பா கிட்ட நான் சொன்னேன், இன்னொரு நாள் என்னையும் தீபியும் வெளியே கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்டேனா, ஆ சரி அடுத்த வாரம் நம்ம எல்லாரும் வெளியே போலாம்னு சொல்லியிருக்காங்க. Jolly jolly. பூமாரி நிஜமாவா சொல்ற? ஆமா தீபி, உண்மையிலே. நம்ம ஊருக்கு போனோம்னா அடுத்த வாரம் நம்ம வெளியே போறோம் சரியா? ஆ சரி. அவங்க அப்பா நல்லா வாங்கி தருவாங்க என்ன எல்லாமே. அப்ப எனக்கு பார்பி பொம்மையெல்லாம் வாங்கி தருவாங்களோ? நீ என்னெல்லாம் கேக்குறியோ அத்தனையும் எங்க அப்பா வாங்கி தருவாங்க. ஆமா, நான் காணாம போயிட்டேன்னு சொல்லிட்டு மீனாமா ரொம்ப அழுதுட்டாங்களோ? நீ கூட அழுதியா? ஆமா பூமாரி, ரொம்ப கஷ்டமா போயிட்டு தெரியுமா. ஊருக்கு போனா அம்மா என்ன சொல்லுவாங்களோன்னு ரொம்ப கவலையா போயிட்டு. அதுக்கப்புறம் நீ வந்துட்ட, நல்ல வேலை. இல்லனா உன் கண்ணெல்லாம் தோண்டி யாராச்சும் உன்னை பிச்சை எடுக்க விட்டுருவாங்களோன்னு எனக்கு வருத்தமாயிட்டு. ம், அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது சரியா? அப்படியே யாராச்சும் என்ன புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்கள டிஷும் டிஷும்னு ரெண்டு கையாலையும் குத்தி தள்ளிடுவேன். எப்படி குத்துவ? டிஷும் டிஷும்னு. அதுக்குள்ள அவன் மண்டையே திருவிடுவான். அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது சரியா? நான்லாம் நல்ல வீரம். ஒரு குத்து குத்துன்னு வச்சுக்கோ, திருடன் அப்படியே பறந்து போய் அங்கன போய் விழுந்துருவான். பூமாரி இவ்வளவு ஜாலியா பேசி நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். அவ ஜாலியா பேசலே தெரியுது இன்னைக்கு அவ அப்பா கூட இருந்தது அவளுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்ட்டு. ஆனா மீனாமா நல்ல கோவமா இருக்காங்க பாவம். பூமாரி சொல்லாம போயிட்டான்னு அவங்களுக்கு வருத்தமா இருக்கு போல. பூமாரி கிட்ட சொல்லி அவங்க கிட்ட சாரி கேட்க சொல்லுவோம். பூமாரி, நீ மீனாமா கிட்ட போய் சாரி கேளு. என்ன? நானா? எதுக்கு தீபி? ஆமா பின்ன, உன்னால தானே அவங்க நல்லா அழுதுகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு நாங்க வந்ததுல இருந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அவங்க அழுதுகிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் சொல்றேன், நீ அவங்க கிட்ட போய் சாரி கேளு அப்படிங்கிறியோ? சரி ஓகே, நான் அவங்க கிட்ட சாரி கேட்டு வர்றேன். பாப்பா எதுக்கு என்கிட்ட கோவப்பட்டு போறா? ஆமா, அவ அம்மா தானே அழுதாங்க, அதனால அவளுக்கு கோவம் இருக்கும்ல. அதான் நீ பாப்பா கிட்டே போய் சாரி கேளு. ம் சரி தீபி, நீ சொன்ன நான் செய்யாம இருப்பேனா? நான் இப்பவே போய் சாரி கேட்க. இப்பெல்லாம் போகாத, உங்க அப்பா இப்பதான் உங்க அம்மாவை சமாதானப்படுத்துறாங்க, அதுக்கப்புறம் போ. ஆமா இல்ல, சரி ஓகே. ம் அப்புறமா போய்க்கலாம். ஐஸ்கிரீம் முறுக்குது பாரு, சாப்பிடு. ஏய் புறா, செல்லக்குட்டி புறா, இங்க வாங்க. இந்த புறா கூட உன்னை தேடிட்டே இருந்துச்சு பூமாரி. ஆமா, ஒரு நாள் இதுக்கு சாப்பாடெல்லாம் போட்டோம்ல, அதான் அது என்ன தேடி இருக்கு போல. என் கையில கூட இந்தா வாங்கிக்கோ.